ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 31இல் KANDHAR ALANKARAM பாடல் 30 பால் என்பது மொழி என்ற பாடலில் இருவரது குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முதலில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில்.
பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர்கள் செயல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிளையே, செந்திலோன் திருக்கை வேலென்கிளை கொற்ற மயூரம் என்கிளை வெற்றி தண்டைக்கால் என்கிளை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே.
அடுத்தபடியாக திரு பி சண்முகம் அவர்களின் இறை அருட்குரலில் உங்களுக்காக.
பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர்கள் சேல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோ திருக்கை வேல் என்கிளை கொற்ற மயூரம் என்கிளை வெற்றி தந்தை கால் என்கிளை மனமே. செந்திலோ திருக்கை வேல் என்கிளை கொற்ற மயூரம் என்கிளை வெற்றி தந்தை கால் என்கிளை மனமே.
எங்கனே முத்தி காப்பதுவே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 30, பால் என்பது மொழி என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பாலை ஒத்தது பெண்களின் சொல், பஞ்சை ஒத்தது பாதம், கண்கள் கொண்ட மீனை ஒத்தவை என்று எண்ணி மயங்கித் திரிகின்ற மனமாகிய நீ திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருக்கையில் விளங்கும் வேலாயுதமே என்று சொல்கிற்றில்லை. வெற்றி பொருந்திய மை என்று சொல்லிட்டில்லை. வெற்றி மலரையும் தண்டையும் அணிந்த திருவிடுகள் என்றார்க்கில்லை. ஆதலால் நீ முக்தி போன்ற அடைவது எங்கனமோ என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலில் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் குரலில். The lyrics in English now in the voice of spiritual Thiru L Vasanthakumar MA.
பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர்கள் சேல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேலென்கிளையே, செந்திலோன் திருக்கை வேலென்கிளை குற்ற மயூரம் என்கிளை வெற்றி தண்டைக்கால் என்கிளை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.